இதுக்குள்ள வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கழனி தண்ணி மாதிரி வந்துட்டு. நம்ம சாப்பிடுவோமா?
ஃபஸ்ட்டு ரொட்டி எடுத்து தோச்சு போட்டு.
ம்
ஹாய்,
ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனன்,
நான் பினஸ்
நான் கவுதம்.
நீங்கள்?
நான் பினஸ்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன கிழமை அவசியம்?
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டே என்ன எங்களுக்கு என்ன அப்படியே
எங்க விட நான் மிரக்கதான் காய்ச்சல்.
ஆ மரக்கறி. அதாவது வந்து இன்றைக்கு அம்மா அப்பாக்கள் வந்து சாப்பிட மாட்டேன்னா அதனால் வந்து நாங்களுமே வந்து பெருசாக வந்து மூவ் பண்ணுறையில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து சமைப்போம் மச்சங்கள் சமைக்கிறேன்.
அது பெரியம்மா சாப்பிட மாட்டாங்க. ஓ
அப்போ ரெண்டாலும் இன்றைக்கு வந்து வினுசும் கௌதம் சொல்லியிருந்தாங்க, டே அண்ணாலே இறைச்சியை நான் பொரிச்சு அதை பிரட்டல் மாதிரி கறி மாதிரி செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ அதோட என்ன சாப்பிடணும்?
ஆ அதெல்லாம் பிறகு சொல்லுவோம், இப்போதைக்கு சொல்லக்கூடாது.
அதோட
ஓகே, அப்போ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு பிரட்டி இறைச்சி நான் பொரிச்சு காய்ச்ச போகிறோம். உண்மைக்குமே பார்க்க இங்கே நாங்கள்லாம் சமைக்க போகிறோம். என்ன மூணு பேர் தான் சமையல் செய்ய போகிறோம்.
ஓ நான் தான் சமைக்கணும்.
தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தாலும் கமெண்டில் வந்து பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நாங்கள் மறுபடியும் வந்து ஏதாச்சும் நாங்கள் வீட்டில் சமைக்கணும்னா திருத்துவோம்.
ரிப்ளை பண்ணுவோம்.
என்ன இப்போ அம்மா இல்லை, அப்போ அதனால் வந்து நாங்கள்லாம் சமைக்க போகிறோம். இப்போ அடுப்பு மூட்டுற யாருன்னு பார்த்தீங்கன்னா காசி தான் மூட போகிறேன். ஓகே, அது தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்களை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில்
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
வரக்கூடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கௌசியன் ஸ்டார்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
நான் இப்போ என்ன செய்கிறேன்?
நீங்கள் இப்போ ஆடணும், ஒரு பாட்டுக்கு ஆடணும், இறைச்சி கறி காய்ச்சிக்கு ஆடணும்.
ஆ ஆ இல்லை, நான் தெரியாது.
சரி, நாங்கள் பெஸ்ட்டுக்கு வந்து தேவையான பொருட்களை பார்ப்போமா. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து வெங்காயம் கிடக்கு, பச்சை மிளகாய் இல்லை போல இருக்குண்ணே, அது இல்லை.
நான் சொல்லிட்டேன். ஓ இது ஓகே.
சரி, அது சும்மா சொல்கிறாங்க, அது போடக்கூடாதா.
ஓ ஓ அது போடக்கூடாது.
அடுத்தது வந்து உள்ளி, அடுத்து இறைச்சி, இது வந்து தூள், மஞ்சள், இது கல்லுப்பு, இது உருண்டு விளையாடு தேசிக்க.
நஞ்சு, அது நஞ்சு. ம் தூள், மஞ்சத்தூள், உப்பு. இது வந்து எங்களோட தேசிய தேசிக்காய்
ஓ, அடுத்து வந்து போன், அடுத்தது மிளகு, அடுத்த வந்து எண்ணெய்.
எண்ணெய்.
ஓகே, இவ்வளோ தான் வந்து தேவையான பொருட்கள். இதுக்கு பிறகு வந்து ஏதாச்சும் தேவையான பொருட்கள் இருந்தால் நாங்கள் யாரையும் கேட்டு சொல்லுவோம். சரியோ? இப்போ வந்து அடுப்பு மூட்டினோம்னு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கொஞ்சம்
நாங்கள்
உப்பு சேர்ப்போம்.
உப்பு போட போகிறோம். என்ன இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட்டிட்டு விடா.
ஓ ஓ
பொரிக்க போறீங்களோ?
ஓ, பொரிக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு போடும்.
கொஞ்சம் கூட போட்டுவான்.
தேவையான அளவு உப்பு.
ம், கொஞ்சம் போடு, என்ன போடும், பரவாயில்ல.
அச்சோ
ஏ காணுமே.
காணும். பெரிய மாமியில கொஞ்சம் பயமா இருக்கு செய்ய.
சரி, ஓகே. ஆ பெ பிரட்டக்கா கையால், கை நீ கை
ஓ பின்ன
என்ன அடுப்பெரிஞ்சு முடிக்க போகுது. எண்ணெய் ஊற்றுங்க.
அடுப்பு. ஆ, அடுப்பு இல்லை, கொஞ்சம்
கொதிக்குமில்ல எண்ணெய்.
இது இல்லை, போடு போட்டு போடு.
எண்ணெய் விடுங்க. என்ன எண்ணெய் விடுங்க. என்ன
ம், ரைட், பிரட்டு படியா பிரட்டு.
வெண்ணெய் விடணும் இல்லை இதுக்கு. சொட்டு சொட்டு எண்ணெய் விடுறா.
ஆ, எண்ணெயும் பிரட்டும்.
சொட்டு எண்ணெய் ஓ விடுற.
கொஞ்சம்
ரைட், படியா பிரட்டு.
இதுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. அப்படியே
சரி, இங்கே கொஞ்சம் எண்ணெய் விடுவோமா?
அப்படியே விடுவோம்.
பொரிக்கத்தானே போகிறோம். பெஸ்ட்டுக்கு வந்து மிளகானம் பார்த்து போட்டுவோம்.
என்னடா உன் கையை பகையும். இது வந்து எரிஞ்சிரும் பிறகு. தூள் வந்து எஞ்சாட்டுங்க மோத்த தூள் வந்து போடக்கூடாத காரணம் பார்த்தீங்கன்னா எரி எரிஞ்சிட மாட்டோம் அம்மா சொல்கிறோம். அப்போ அதனால் வந்து நாங்கள் தூள் வந்து போடல, மஞ்சள் தூளும் உப்பும் தான் மேலால் வந்து பிரட்டி போடுறோம். என்ன ம் கொஞ்சம் இருக்கணும், கொஞ்சம் உப்பு கல் உப்பு தானே போட்டுனாங்கடா.
பாருங்க இருக்கா பாருங்க.
அது கரையை கொஞ்சம் லேட் ஆகும். ஃபஸ்ட்டுக்கு வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டுமா? கொதிச்சு கொண்டு வரக்க பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் மீன் சார்?
ரஜியை போடுங்க பாப்போம்.
பொரிக்க போகிறோம்.
வச்சு பொறிக்க அப்புறம் பாருங்க என்ன மாதிரி.
தண்ணி இல்லாம போடுவோம்னு சொன்னவா அம்மா.
ஐயோ போய் மேல.
ஐயோ அம்மா அன்னைக்கு ரெண்டு காடி கொடுத்துட்டியே.
அதோ ஆ
ஓகே, இங்கே மோமெல்லாம் ஒயில் கலரில் வந்துரும் பாருங்க.
ரச்சி புரிஞ்சு மஞ்சள் கலர்லாம்
ஏற்கனவே மோம் படி வீட்டில் இங்கே வாங்கிட்டு அரங்காதா மீன் ரச்சி
அது அலங்காரம் வந்து இல்லை, நான் போல
இது இது பிள்ளை சரியா?
அது மாதிரி தான் நாட்டையும் கதை காட்டுது.
இங்கே எப்படி இருக்கணும் வேணுமா? இப்போ என்னடா பொரிஞ்சோன்னு வந்துச்சுன்னா அவன் எங்கே போறா? வீடியோ விட்டு போறான்டாப்பா.
வேணும். ரச்சி பொரிஞ்சு எடுங்க.
சரியோ? ஆ நீங்க மடியா காட்டுங்க கமலாக்காரன் சொல்ல.
அது அது ஓகே, அது
சரி ஓகேயா? மடியா பொரிஞ்சோன்னு வந்துட்டு இங்கே பாடா தலையா மண்டை தலையா.
ஓ மஞ்சள்.
ஓகே, இப்போ என்ன செய்யணுமெண்டா வட்டிவா பொதிஞ்சு கொண்டு வரணும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இந்த பிரியாணிகளை பொரிச்சு தருவாங்க தெரியுமா, அதே மாதிரி நல்லா பொரிஞ்சு கொண்டு வர பார்ப்போம். நான் உண்மைக்குமே என்ன செய்யறது, பெரிய பீஸ் பீஸாக தான் நான் வெட்டி போட்டிருக்கேன்.
ஓ என்ன சின்ன பிள்ளைகள்
நான் அவசியம் ஏன்னா கௌசியனுக்கும் எனக்கும் பிடிக்கும். ஏன்னா நான் பெருசாக வந்து சாப்பிட மாட்டேன். அவன் அதனால வந்து அதனால வந்து அவங்களுக்காண்டி தான் நான் சமைச்சு கொடுக்குறேன். வேண்டா சரியா? பாவம் சின்ன படிக்க நாளைக்கு
கொஞ்சம் சாப்பிடு.
சரியோ? வட்டிவா இப்போ பொரிஞ்சு கொண்டு வரணும். இதை மூடுவோமா? தனியாக மூடுவோம். சரி ஓகே. பொரிஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் இருக்குது.
வதங்கிச்சு.
அந்த ரச்சியோட வந்து தண்ணி இருக்குது. அப்போ அது கொஞ்சம் புறா இல்லை, அது கொஞ்சம் பத்தணும். பத்தா தான் பத்தினா தான் நல்லா பொரிஞ்சு கொண்டு வரும். அப்போ கொஞ்சம் பத்தட்டுமா? அதோட என்ன செய்வோம்? அடிவிடுங்க ரெண்டே இருக்கும். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா கௌசியம் இதை எப்படிங்க? இதுக்கு என்ன பேர்?
வெங்காயம்
வெங்காயம்
கருவேப்பிலையும் போடட்டே. சரியா? இது கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, உள்ளியா எல்லாத்தையும் போட்டு என்ன செய்ய போகிறோம்?
பூண்டு வதக்க போகிறோம்.
பிரட்டு பிரட்டு பிரட்டா போகிறோம். சரியோ?
மஞ்சள் கலர்ல இருக்கிற சோப்பு கலர்ல வருமான்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
பாருங்க என்ன மாதிரி மாதிரி பொரிஞ்சு கொண்டு வருதுன்னா
ஆ
இதுக்குள்ள வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பால் வந்து விட மாட்டோம். இது தண்ணி தண்ணி என்ன தண்ணி போட்டு தான் நாங்கள் க பிரட்டல் கறி மாதிரி பண்ண போகிறோம்.
தண்ணி
சரியோ? இதை வைக்கிறாம இந்த கறி தண்ணி. என்ன சார் பாட்டு ஒன்று பாடுங்க என்ன என்ன வாசமாக இருக்குது தெரியுமா? ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். அடுத்து
இந்த போடுங்க இதுல எண்ணெய் கவுடும்
தெரியுதா? வழியா புரியுதா?
பச்சை சாப்பிட விட முடியல.
சரியோ வேண்டாம். பிரண்டு பிரண்டு நல்லா வதங்கி கொண்டு வரைக்க எங்க போட்டு எங்க வீடியோ போட்டு வாங்க.
பாப்போம்.
சரியோ அப்படியே பொரிஞ்சு கொண்டு வரைக்கும் பார்ப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் கிடக்கா. அப்போ பெருஞ்சீரகத்தை போடுவோமா?
ஓஹோ கத்த நச்சிரத்தை போடுறேன் நச்சிரம்.
இது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
கடு கடு
ம் இது மிளகுடா. மிளகு ஒரு ஒரு கொஞ்சம் இருக்கு இங்கே பாருங்க.
நாக்கள் அடிக்கும்,
கரெக்டா நீங்க சின்ன பிள்ளைய சாப்பிடக்கூடாதுன்னு செய்றீங்களே
என்னடு பாருங்க.
நாக்கள் அடிக்கும்.
தெரிஞ்சிட்டு நான் பிடிச்சிட்டேன் பாத்தீங்களா போயிங்க.
இது எது மேல வந்துருக்கு உட்காமே
அம்மா
ஐயோ
எல்லாம் பத்தி புரிஞ்சு கொண்டிருப்பீங்க எல்லாமே.
ஓகே, நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தண்ணி விடலாம் போல. என்ன தண்ணி விடுவோமோ இல்லை கொஞ்சம் இன்னும் பொரிக்கட்டுமா?
ஓ
இதான் எங்க
இல்ல தண்ணி விடுங்க தண்ணி விடுங்க.
ஃபில்டர் தண்ணி என்ன என்ன ஃபில்டர் தண்ணி
சரியோ இங்கே இருங்க. ஃபில்டர் தண்ணியா
இந்த சத்தம் தானே உங்களுக்கு வேணும்.
இந்த சத்தம் தான் பண்ணுமே. நான்
என்ன பிள்ளை அங்கே என்ன
சரி நீ
என்னடா இது கழனி தண்ணி.
தூள் போட கணக்கா இருக்கு.
அது என்ன இது கூழ்
டேய் சிரிக்காங்கடா. இங்க காட்டுறா டேய் எங்களை.
பெரியம்மா இல்லை.
இது என்னடா அந்த வாய்க்கால் தண்ணி
சூப் மாதிரி வந்துட்டு சூப் மாதிரி வந்துட்டு
இது அபாய மேல கூப்பிடுங்க.
மிளகு சூப் மாதிரி கிடக்கு,
டேய் ஆட்டுல முன்ன முன்ன கூப்பிடக்கூடாது வீடியோ தெரியுமா? ஏன் ஐயா அப்பா அப்பா நீட்டா வந்துட்டு இப்ப நீட்டா வந்துட்டு கலர் வந்துட்டு கலர் வந்துட்டு வா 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 கலர் வா.
மிளகு சூப் மாதிரி கிடக்கு. உப்பு மாதிரி
சரியா?
சேக்கான்
முதல் குடிச்சு
இது விலங்கு சமையலா இருக்கு.
என்னன்னு
என்ன கொஞ்சம் தண்ணி விடுங்க. இந்த வத்த கொஞ்சம் கறி வேற நீங்க சரி
இல்ல இது தண்ணி அது கூடாது தண்ணி.
போட இது பேக்கா தண்ணி வேணும் வந்துடா.
இது தண்ணி எடுத்தோம். அது நீட்டா வேறு நீட்டா வேறு நீட்டா வேறு.
ஃபில்டர் தண்ணி எடுத்துட்டா ஜோஷ்கது
ஒரு தேய்ச்சி புளிய ஒரு தேய்ச்சி புளிய கரண்டியில் விட்டக்கூடாது.
வெட்டு போடுங்க கரண்டியால.
இங்கே காட்டுங்க, நீங்க கறியை காட்டுறீங்க வடிவா.
நல்லா இருக்கு.
சரியோ வடிவா கொதிச்சு கொண்டு வரைக்கும் நாங்கள் பார்ப்போமா. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விடத்தான் போகணும். சரி வேறா பார்த்தீங்களா நாங்கள் கறியெல்லாம் இறக்கிட்டோம். என்ன வேணும் சொன்னா இப்படி நீங்கள் கூட காய்ச்சிருக்க மாட்டீங்க பாருங்க.
ஓ
என்ன மாதிரி ஆவி பறக்க போகுதுன்னா
யார் நாங்களும் வாங்கினோம்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ?
ஆ
என்ன பிராட்டி இதைத்தான் சொல்கிறது பிரட்டி காய்ச்சி ரெண்டு.
ம் எனக்கு நீங்க சொல்லி தான் தெரியும்.
இதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா தேசி புளி கொஞ்சம் விட போகிறோம். சரியோ?
ம்
ஒன்று காணுங்க இந்த ரெண்டு மணி ஒன்று காணும்.
ம் ஒரு தேசி புளியோ இந்த கொட்டை இருக்குடா.
ஓ
கொட்டையை சாப்பிட்றீங்க சொன்ன.
அது கலந்து கொடுங்க.
சரியா? என்ன மாதிரி பிரட்டி டம்பு பாருங்க. பிரட்டி வேறு லெவலில் வந்துட்டு கறி.
ஓ
இதைத்தான் இப்போ நாங்கள் என்னது இது கடையில் வாங்கினாங்க.
இங்க பாருங்க சோஸ் எல்லாம் விட்டு.
இதை வந்து பார்த்தீங்கன்னா கறியை ஊற்ற போகிற கொஞ்சம் இருங்க. இப்படி இருக்கு.
அப்படின்னு பாருங்க.
எனக்கு என்னன்னு தெரியல, ரச்சி கறி கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன்.
கௌதம் கேட்ட மாதிரி கௌதத்துக்கு வந்து அந்த எலும்பு இருக்கு, எலும்பு எங்கடா இது?
ஓ, கௌதம் பிடிக்குமா?
எலும்பை காணு, கழுத்தை காணையில
கௌதம் கௌதம் சீக்கிரம் வேணும்.
அண்ணா சொல்றேன்.
அண்ணன் சாப்பிட ம் சரி, ஓகே.
ம்
வடிவா வடிவா சாப்பிடணும், சரியோ?
ஓ
ஓ
வச்சு கூட. ம் என்ன கறி எதுக்குள்ளே ஊற்றுவோமா இல்லை என்ன மாதிரி செய்வோம்?
இல்லை இல்லை, தொட்டு தொட்டு சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை தொட்டு சொல்லாம
தொட்டு தொட்டு சாப்பிடுவோமா?
ம்
சரி, ஓகே, எடுத்து சாப்பிடுங்க. இது வந்து பரோட்டா வந்து வாங்கினாங்க பாய் கடையில். என்ன ஆகுதும் இங்கே என்ன மாதிரி சாப்பிட்றது பாருங்க. ரொட்டி எதுக்குள்ள இங்கே துவைச்சி போட்டு கிட்ட கொண்டா ரொட்டியை துவைச்சி போட்டு
இங்கே
இந்த ஒரு கறியோட மாதிரி சாப்பிடுவோமா?
எடுத்துட்டு
ஃபஸ்ட்டு ரொட்டி எடுத்து தோச்சு போட்டு ஃபஸ்ட்டு கறியோட சாப்பிட
ம் வேற லெவலில் இருக்கும்.
இல்லை,
ஒன்று அப்படி ஓட்டக்கூடாது.
அப்படிதான் வரும்.
ஐயோ என்ன சரியா? ஓகே, கொஞ்சம் கமராக்காரருக்கும் கொடுக்கணும் காசியன். ஆ அப்புறம் அழுவாரில் பிறகு.
டேஸ்ட்டாக இருக்கா? அதுவும் சோஸ் விட்டு
ம் பார்த்தீங்கன்னா சோஸ் விட்டு தான் பண்ணி கொண்டு வந்தேன். அப்படியே சரியா சாப்பிடுவாங்க நல்லபடியா. கறி எப்படி இருக்கு வேணும் சரி சொல்லலாம்.
வேறு லெவலாக இருக்கு.
இப்படி காய்ச்சி நம்ம
நீங்கள் காய்ச்சிருக்கீங்களா பெரிய பெருமையாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட் டைம் வந்து பால் விட்டு காய்ச்சாம தண்ணி விட்டு காய்ச்சினாங்க.
நினைச்ச மாதிரி நல்லா வந்துருக்கா.
பார்க்குறதுக்கு வேக போகுது.
ம்
நினைக்கிற கூட வேறு லெவலில் வந்துருக்குறாப்பா.
சரியா ஐயோ
அவன் தான் அவன் அடிச்சுட்டு வச்சாங்க.
இதானே
உண்மைக்குமே நாங்கள் நினைச்சு பார்க்கல எப்படி வர மாட்டோம் மேலே. என்ன வேணும் சொல்லுங்க. ஞாபகம் கண்டே இருக்கிறீங்க.
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
கதைங்க ரெண்டு மூணு கதை காசு
கறி என்ன சும்மா எண்ணெயில் படந்து பட்டைக்கு இருக்கா. அதுவும் பரோட்டாவோட சோஸ் விட்டு சாப்பிட
என்ன விட்டா என்ன படம் தான் இடாப்பா.
கறியை கிட்ட ஒன்று காட்டுங்க.
ம்
அந்த நான் கொண்டு வந்து தெரியல.
உள்ளியா என்ன முடிப்புமே
ம்
மேலே அவனுக்கும் இந்த அழுவான் பிறகு என்ன உண்மையிலே எப்படி வர மாட்டேன் என்னாச்சு பார்க்கல.
கேமராமேன் தலையை சுற்றி கூட வந்துட்டேன்.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ
முடிக்கணும்.
முடிச்சுக்கொள்வோம்.
சேனல் பெஸ்ட் டைம் வரணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
ம்.
அதுக்கு பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற தியேட்டர் கறி மறக்காம வரும். இதோட உங்களை வீடியோ முடிச்சுடுவோம்.
இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.